ஒன்றும் சரியில்லை இந்த வீட்டில். நான் பெத்ததும் அப்படிதான் இருக்கு, வந்ததும் அப்படிதான் இருக்கு. இப்போ என்ன நடந்துட்டு நான் உள்ள வந்த உடனே பாத்திரத்தெல்லாம் போட்டு உட உடனே உடச்சிட்டு இருக்கியே?
என்னனாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, அதை எதுக்கு பாத்திரத்தில் காமிச்சிட்டு இருக்கியே?
எம்மா நீ தான் மகாராணியாச்சே, நீங்கள் எப்போ வருவிய அப்படின்னு நாங்கள் காத்துட்டு இருக்கணும். கிச்சனுக்கு வந்தால் ஒரு சம பாத்திரம் வேற கிடக்கும். மகாராணி கிச்சனுக்கு வர்றதுக்குள்ள வீடே நாறி போயிடும்.
நான் என்ன காலையில இருந்து சும்மா வரேன்? அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டு தானே இங்க வந்து எல்லா வேலையும் பார்க்க முடியும். நான் என்ன பாத்திரம் விளக்க மாட்டேன்னு சொன்னேன்? இந்த வரத்து வாரியே, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
ஆமாம், இது எப்போ வருவாவ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கணும். அதுக்குள்ள வீடே நாறி போயிடும்.
நானும் இது மகன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிட்டேன், தனி கொடுத்தன போவோம் போவோம்னா. மகன் இருக்க வரையும் அமைதியாக அமுக்கிட்டு இருக்கிறது. அவன் போனவொடனே நம்மகிட்ட சண்டைக்கு வருது. வேற வேலையில இருக்கு.
ஆமாம், இவாட்ட சண்டைக்கு வர்றதே எனக்கு வேலை. இப்படிதான் என்னத்தையாவது இல்லாதையும் பொல்லாதையும் என் மகன்கிட்ட சொல்லி சொல்லி சிண்டு மூடிய விடுறதே இவளுக்கு வேலையா போச்சு. நான் அப்படி உன்கிட்ட என்னத்தை சொல்லிட்டேன்? வீட்டை நீட்டாக வை, பாத்திரத்தை அங்கங்கே போடாத அப்படின்னு தானே சொல்கிறேன். கல்யாணத்தோட எல்லாவளும் வந்து சொன்னான், பிள்ளைய பார்க்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு. நானா படுகுழிக்குள்ளே வந்து விழுந்துட்டேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அவ்வளோ பேரும் சொன்னாங்க, மாமியா முழிக்கிற மொழியே சரியில்லை அப்படின்னு எத்தனையோ தடவை என்கிட்ட சொன்னாங்க. நான் தான் கேட்கல, மாப்பிள்ளை நல்லா இருக்காரே அப்படின்னு வந்து உழுந்துட்டேன்.
ஆமாம்மா, என் மொழியே சரியில்லை. நான் உன்னை அப்படி என்ன கொடுமைப்படுத்துறேன்னு என்னை இப்படியெல்லாம் பேசுகிறேன்?
நான் அப்படி உங்களுக்கு என்ன சொல்லிட்டேன்? அதுக்குள்ள இவ்வளோ கண்ணீர் வடிக்கிறிய? உங்க மகன் வந்தோடனே இன்னும் நாலு கண்ணீரை சேர்த்து வடிச்சு ஏதாவது ரெண்டு மூணு சொல்லணும், எங்களுக்குள்ள சண்டை வரணும், அதானே?
ஆமாம்மா, ஒரு வாய் சோத்துக்காக உன்கிட்ட என்ன பேச்செல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்டில் இருக்க வேண்டியிருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
ஏன் அத்தை இப்படி அழுறிய? காலையிலே வந்து பாத்திரத்தை தூக்கி போட்டு உடைச்சது நீங்க, சண்டையை என்கிட்ட ஆரம்பிச்சது நீங்க, இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கிய. காலையில யாராவது இப்படி ஏசிக்கிட்டு இருக்காங்கன்னா யாரா இருந்தாலும் கோவம் வராதா? உங்களுக்கு ஒரு மகா இருக்கால்ல, அவ மாமியார் இப்படி ஏதாவது பேசினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
நான் தானே உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு என் மகளை இழுக்க? என் மகா நல்லா இருக்கிறதே உனக்கு பிடிக்காத? இப்படிதான் எதையாவது சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என் மகனையும் மகளையும் பிரிச்சுட்ட. எப்படி இருந்தா தெரியுமா அண்ணனும் தங்கச்சியும்? தங்கச்சிக்கு ஒன்றுன்னா என் அண்ணன் உயிரை விட்டுட்டு இருந்தான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட கூட மாட்டேக்காவ. இங்கே வர்றதையே என் மகா வெறுத்துட்டா. இப்போ வர்றது கூட கிடையாது. இதுதானே நீ ஆசைப்பட்ட? நீ மட்டும் ஆளணும் அப்படிதானே? இப்போ நான் இருக்கிறதும் உனக்கு பிடிக்கல, அதுக்கு தான் என்கிட்டையும் சண்டைக்கு வர, அப்படிதானே?
நான் இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல, இதனால தானே என்கிட்ட இப்ப சண்டைக்கே வரிய. காலையில எந்திரிச்சதுலேருந்து சண்டைக்கு வரிய. நான் இன்னைக்கே எங்க வீட்டுக்கு போயிடுறேன். நீங்க உங்க மகன் உங்க மகா எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்டிலேயே இருங்க, என்னை விட்டுருங்க.
போயிடு அந்த ஆளை அப்படியே போயிட்டு ஆளும் ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ஃபோனை போட்டுட்டு நீலி கண்ணி வடிச்சிட்டு இருப்பான் என் மகன்கிட்ட. அவன் வந்து என்கிட்ட கத்துவான். மொத்தத்தில் இன்னைக்கு சமையல் பண்ண மாட்டான். நம்ம பெத்தது சரியாக இருந்ததுன்னா வந்தவா சரியாக இருப்பா. அதுவே சரியில்லை, என்ன பண்ணுறது? நம்ம தலையெழுத்து.